Just to make sure I eat it right. Okay. <laughs>
இந்திய தாய்மார்கள் பெரும்பாலும் உணவின் மூலம் தங்களது அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். தங்கள் குழந்தைகளுக்கு உணவுகளை தினமும் சமைப்பது முதல் புதிய பதார்த்தங்களை தயாரிப்பது மற்றும் லஞ்ச் பாக்ஸை கவனமாக பேக் செய்வது வரை இந்திய தாய்மார்களின் பாசம் ஒவ்வொரு உணவு கவலத்திலும் பின்னி பிணைந்துள்ளது. குறிப்பாக பரபரப்பான நேரங்களில் பெரும்பாலான அம்மாக்கள் தங்கள் பிள்ளைக்கு உணவை ஊட்டிவிடும் பாரம்பரியத்தை கொண்டுள்ளனர். சமீபத்தில் கொல்கத்தாவுக்கு வருகை தந்த ஒரு அமெரிக்க விளாகர் இந்த மனதை தொடும் பாரம்பரியத்தை நேரடியாக அனுபவித்தார். மேலும் இந்த செய்கையால் நெகிழ்ச்சியும் அடைந்தார். டஸ்டின் செவேரியர் எனும் அந்த அமெரிக்க இளைஞர் கொல்கத்தாவில் உள்ள இந்திய நண்பரின் வீட்டுக்கு வருகை தந்திருந்தார். உணவு உண்ணும் வேளையின் போது அந்த வீட்டு அம்மா அமெரிக்க இளைஞரை உட்கார வைத்து ஒரு தட்டில் இருந்த உணவை எடுத்து ஊட்டி விடுகிறார். பெரும்பாலான இந்திய அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு செய்வதைப் போல உணவு ஊட்டி விடும்போது இளைஞரின் கழுத்தை தாங்கி பிடித்து ஆதரிக்கிறார். உணவை கையால் எடுத்து ஊட்டிவிடும் இந்திய அம்மாவின் அன்பு அமெரிக்க இளைஞருக்கு புதிய அனுபவமாக இருந்தது. தன்னை பெறாத அம்மா ஊட்டிவிடும் உணவை வாயார வாங்கிக் கொள்ளும் அமெரிக்க இளைஞர் நெகிழ்ச்சியுடன் சிரித்தபடியே அந்த அம்மாவின் அன்பை ஏற்றுக்கொண்டார்.